Welcome to Thangameengal YouTube channel. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய ஏரி இருந்துச்சாம். அந்த ஏரிக்கு நடுவில் ஒரு குட்டி தீவு இருந்துச்சாம். அந்த தீவில் வந்து நிறையா பழங்கள், நிறையா காய்கறிகள்லாம் முளைச்சிருந்துச்சாம். அங்கே இருக்க விலங்குகள்லாம் அது சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சாம். ஆனால் அந்த நடுவில் இருக்க பெரிய ஏரியில் நிறையா முதலைங்கள் இருந்தனால அதனால சாப்பிட முடியாமல் தவிச்சிட்டு இருந்துச்சாம். அப்புறமா ஒரு முயல் வந்து முதலைங்களெல்லாம் கூப்பிட்டுச்சான். முதலைங்களா இங்கே வெளில வாங்கன்னு கூப்பிட்டுச்சான். யா அப்புறமா முதலைங்க சொல்லிச்சான், யாரா நம்மளை இவ்வளோ தைரியமாக கூப்பிடுறதுன்னு அப்படின்னு அந்த மு முதல்ல கேட்டுச்சான். அப்புறமா நீங்கள் என்னை எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சான் அந்த முயல். அப்புறமா நான் ஒரு முதல் சொல்லிச்சான், நான் உங்களை உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். நான் ராஜா காட்டில் இருக்க எல்லா விலங்குகளுக்கும் விருந்து வைக்கலான் இருக்காரு, உங்கள் உங்க நீங்கள் வந்து நான் வந்து ராஜா வந்து உங்களை எண்ணிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த முயல். அப்புறமா சரி நாங்கள் நீ எப்படி எங்களை எண்ணுவேன்னு முதல்ல கேட்டுச்சான். நீங்கள் வரிசையாக நில்லுங்க, நான் அப்படியே உங்களை எண்ணிட்டு போய் ராஜா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு அந்த முயல் சொல்லிச்சான். அப்புறமா அந்த முதலைங்கள்லாம் நின்றுச்சான். அந்த முதலைங்க முதுகில் குதிச்சு குதிச்சு போய் அந்த குட்டி தீவுக்கு போய் சே சேர்ந்துருச்சான். அப்புறமா அங்கே சாப் அங்கே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறமா என்னடா இன்னும் போன முயலை காணாம் அப்படின்னு அந்த முதலைங்க கே தேடிச்சான். அப்புறமா அந்த முயல் வந்து சொல்லிச்சான், சாரி நான் தப்பாக எண்ணிட்டேன், இன்னொரு வாட்டி காலைல நின்ன மாதிரியே நின்னுங்கன்னா கரெக்டாக எண்ணிட்டு போய் ராஜா கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லிச்சான். அதே மாதிரி முதலைங்க வரிசையாக நின்றுச்சான். அதோட முதுகில் குதிச்சு குதிச்சு போய் மறுபடியும் பத்திரமா போய் சேர்ந்துருச்சான். இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு கிடச்சிடும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.